குறையாத அழகு. 27 வயதான ஆர்யா மனைவி சாயிஷாவின் புகைப்படம். நடிகர் சூர்யா நடிப்பில் AR Murugadoss இயக்கத்தில் 2005 வெளியான படம் கஜினி. இப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து பின் 10 ஆண்டுகள் கழித்து தெலுங்கில் அகில் என்ற படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகினார் நடிகை சாயிஷா. இப்படத்தினை தொடர்ந்து ஜெயம் ரவியின் வனமகன் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாகி கடைக்குட்டி சிங்கம், ஜுங்கா, கஜினிகாந்த், காப்பான் போன்ற படங்களில் நடித்து பிரபலமானார். கஜினிகாந்த் படத்தின் போது நடிகர் ஆர்யா மீது காதல் ஏற்பட்டு 2019 மார்ச் 10 திருமணம் செய்து கொண்டார். சினிமாவிலிருந்து சற்று விலகிய சாயிஷா கடந்த 2021 ஆரியானா என்ற மகளை பெற்றெடுத்து வளர்த்து வருகிறார். அதன் பின் ஆர்யாவுடன் டெடி படத்தில் நடித்தார். திருமணத்திற்கு பின் தன் கணவரின் அனுமதியுடன் 10 தல படத்தில் கவர்ச்சி ஆட்டம் போட்டு ஒரு பாடலுக்கு நடனமாடினார். இதனையடுத்து இன்ஸ்டாகிராமில் நடனமாடி வீடியோவையும் பகிர்ந்து வருகிறார். தற்போது பல நாட்களுக்கு பின் கிளாமர் லுக்கில் எடுத்த கியூட் புகைப்படத்தை பகிர்ந்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார்.